ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில் இன்றைக்கு நாம் 50வது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்கவிருக்கிறோம். இந்த 50வது சங்கீதம் ஆசாபின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தாவீது, சாலமோன் ஆகிய இந்த ரெண்டு அரசர்கள் இஸ்ரவேலில் அரசாண்ட பொழுது மிக முக்கியமான லேவிய ஊழியத்தை செய்து, குறிப்பாக பாடல்கள் வழியாக மக்களை ஆராதனைக்கு நேராக வழி நடத்தக்கூடிய முக்கியமான ஊழியத்தை செய்தவர்தான் ஆசாப் என்கிறதான ஒரு கர்த்தருடைய தாசர். இவருடைய வார்த்தைகள் அநேக நேரங்களில் தீர்க்க தரிசனமாக வெளிப்படுகிறதை பார்க்க முடிகிறது. இவருடைய சங்கீதங்கள் மிக ஆழமானவை. மனிதனுடைய உணர்வுகளை உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துவதிலும், மனிதனுடைய பலவீனங்கள், மனிதனுடைய இரட்டை நிலை போன்று பல்வேறு விஷயங்களை தத்ரூபமாக நம்முடைய வார்த்தைகளில் எடுத்து சொல்லக்கூடிய நிலையில் இவருடைய பாடல்கள் தனித்துவம் வாய்ந்தவையாக இருக்கிறது என்பதை நாம் சொல்ல தேவையில்லை. அந்த வகையில் இந்த சங்கீதத்தை நாம் பார்க்கும் பொழுது, இந்த சங்கீதத்தில் கடவுளுக்கு பிரியமான தொழுகை எப்படி இருக்கும், ஆண்டவர் விரும்புகிற உண்மையான தொழுகை எது என்கிற ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்கக்கூடிய விதத்தில் இந்த சங்கீதத்தை அவர் கம்போஸ் பண்ணியிருக்கிறார். இந்த சங்கீதத்தில் 23 வசனங்கள் இருக்கிறது. இந்த வசனங்களை நாம் 4 பிரிவுகளாக பிரித்து பார்க்க போகிறோம். முதல் பிரிவு, முதல் 6 வசனங்களில் பூமி முழுவதற்கும் ஒரு அழைப்பாணை விடுக்கப்படுகிறது. யாரால் இந்த அழைப்பாணை என்று சொன்னால், முழு உலகத்திற்கும் நியாயாதிபதியாக இருக்கிற தேவன் முழு உலகத்தையும் நியாயம் தீர்க்கும்படி எல்லோரையும் அழைக்கிறார். அப்படிப்பட்ட வகையில தான் இந்த வசனம் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இல்லை, நான் ஆரம்பத்திலே நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். 50ஆம் சங்கீதம் மொத வசனத்துல, வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் வசனித்து பூமியை கூப்பிடுகிறார் அப்படின்னு துவங்குகிறார். 23வது வசனத்தின் இறுதியில என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்கிற வகையில அந்த சங்கீதம் முடிகிறது. இப்போ வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, இந்த சங்கீதம் முழுவதிலும் தேவன் மனிதர்களோடு இடைப்படுகிறார். தேவன் மனிதர்களை நியாயத்திற்கு அழைத்து அவர்கள் மீது தம்முடைய நியாயத்தை சொல்லுகிறார் என்பதை சொல்லக்கூடிய வகையில தான் இந்த சங்கீதம் வருகிறது. அப்போ முதல் 6 வசனங்களை நம்ம சொன்னோம். 3வது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் வருவார், அவர் மௌனமாயிரார், அவர் தம்முடைய ஜனத்தை நியாயம் தீர்க்க உயர இருக்கும் வானங்களையும் பூமியையும் கூப்பிடுகிறார். 6வது வசனம் சொல்லுது, வானங்கள் அவருடைய நீதியை அறிவிக்கும், தேவனே நியாயாதிபதி. அப்ப நீதி உள்ள நியாயாதிபதி முழு உலகத்தையும் நீதி செலுத்துகிறதற்காக, நியாயம் தீர்ப்பிடுகிறதற்காக அழைக்கிறதோடு நின்று விடாமல், தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய உடன்படிக்கையின் ஜனங்களை கூப்பிட்டு அவர்களுக்கும் நீதி உள்ள நியாயத்தை வெளிப்படுத்துகிறார். அதுல 7வது வசனம், என் ஜனமே கேள் நான் பேசுவேன். என் ஜனமே கேள் நான் பேசுவேன். என்ன பேசுவேன்? இஸ்ரவேலுக்கு விரோதமாய் சாட்சியிடுவேன். நான் உன் தேவன், நானே உன் தேவனாயிருக்கிறேன் அப்படிங்கிறவர், இஸ்ரவேலே உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் பூமி எங்கும் உள்ள நியாயாதிபதியாயிருக்கிறேன். நான் இப்பொழுது உனக்கு எதிராக சாட்சியிடும்படி வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் அந்த முதல் பகுதியில அவர் சொல்லுகிறார். நம் ஆண்டவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜனத்திற்காக ஆண்டவர் அல்ல, அவர் பூமி முழுவதற்குமான ஆண்டவர் என்பதை இந்த வேத பகுதிகள் எல்லாம் சொல்லுகிறதை நான் ஒவ்வொரு சங்கீதத்திலையும் நான் சொல்லிக்கொண்டே வருகிறதை நீங்கள் கவனிப்பீர்கள். முந்தின சங்கீதங்கள் அவர் பூமி எங்கும் அரசர், அவர் பூமியை நீதியோடும் நியாயத்தோடும் அவர் நியாயம் தீர்க்கிறார், வழி நடத்துகிறார் என்பது போன்ற காரியங்களெல்லாம் நாம் சொல்லிட்டு வந்தோம். இங்கேயும் அதை தான் சொல்லுகிறது. தேவன் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்க்கிறவர், அவர் மகிமை நிறைந்தவராய் அவர் நியாயம் தீர்க்கும்படி வெளிப்படக்கூடிய ஒரு நியாயாதிபதி. இந்த இடத்துல நான் இயேசுவை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் யூத மக்களோடு பேசும்போது சொல்லுவார், என்னுடைய வார்த்தையே கடைசி நாளில உங்களை நியாயம் தீர்க்கும் அப்படிம்பாரு. இன்னொரு பகுதியில் யோவான் சுவிசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கும், நியாயம் தீர்க்கக்கூடிய அதிகாரத்தை பிதாவானவர் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பவுல் பிரசங்கம் செய்யும் பொழுது மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பினதுனாலே, தேவன் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினதுனாலே நியாய தீர்ப்பு உண்டு என்பதை அவர் திருஷ்டாந்தப்படுத்துகிறார். ஒரு நாளிலே இந்த தேவனுடைய குமாரன் என்கிற இயேசு என்பவராலே முழு உலகமும் நியாயம் தீர்க்கப்பட போகிறது என்பதையும் அவர் சொல்லுகிறதை நாம் வேதத்திலிருந்து பார்க்கிறோம். சரி, இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி என்னன்னா, 7வது வசனத்திலிருந்து 15வது வசனம் வரைக்கும் தேவன் எதை விரும்புகிறார், கடவுள் விரும்புகிற ஆராதனை என்பது எப்படி? இந்த இடத்துல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அவர்கள் செலுத்தக்கூடிய பலிகளை குறிப்பாக அவர் சொல்றார். பலிகள், அதை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளுகிறேனா, பலிகளால் நீ என்னை திருப்திப்படுத்த முடியுமா என்கிற ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். வேறு வார்த்தையில சொல்லுவோம்னு சொன்னா, அநேக நேரங்களில் நாம் செய்யக்கூடிய ஆராதனைகள், துதிகள், இது போன்ற விஷயங்கள் சடங்குகளாக மாறி போய் விடுகிறது. ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போனால் கையை தட்டணும், பாட்டு பாடணும், பாஸ்டர் உட்கார சொன்னால் உட்காரணும், எந்திக்க சொன்னால் எந்திக்கணும், பைபிள் வாசிக்க சொன்னால் பைபிள் வாசிக்கணும். இது ஒரு ரொட்டீன் சடங்காக. வீட்டில் இருக்கும்போது கூட சரி, நம்ம காலையில் எந்திரிச்சா நமக்கு ஒரு ரொட்டீன் இருக்கிறது, அந்த ரொட்டீனோட சேர்ந்து பைபிள் வாசிக்கிறேன், அந்த ரொட்டீனோடு சேர்ந்து கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுறேன், அப்புறம் என்னுடைய வேலையை பார்க்கிறேன். ஆவிக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ச்சியாக நடைபெறுகிற ஒரு சடங்காக, அந்த ஆவிக்குரிய நிகழ்ச்சிக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நிலையில் ஒரு சடங்கு போல் அது மாறிவிட்டதா, அது பிரச்சனைக்குரியது. என்னைக்குமே ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் தன்னோடு கூட ஆத்மார்த்தமான உறவில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர் விரும்புகிறாரே ஒழிய, ஏதோ ஆண்டவருக்கு எதையோ நான் கொண்டு வந்து செஞ்சுட்டேன், ஆண்டவருக்கு என்னுடைய பங்களிப்பை ஒன்றை கொடுத்துட்டேன், அதுக்கப்புறம் ஆண்டவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாரு, எனக்கு என்னுடைய வேலை முடிஞ்சு போச்சு என்கிற ஒரு நிலையை ஆண்டவர் விரும்புகிறதில்லை. அவரோடு கூட தம்முடைய ஜனம் நெருக்கமான ஐக்கியத்தில் இருக்க வேண்டும், ஒரு ஆத்மார்த்தமான ஐக்கியத்தில் இருக்க வேண்டும் என்பதை விரும்புகிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய சமூகத்தில் பலியை செலுத்துகிறவருடைய வாழ்க்கை மாற்றம் இருக்கிறதா, அதை அடுத்த பகுதியில பேசுறார். சரி, இப்ப இந்த பகுதியில் அவர் என்ன சொல்றாரு? அவருடைய கேள்வியை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, உன் பலிகளின் நிமித்தம் உன்னை கடிந்து கொள்ளேன் அப்படின்னு அவர் ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சுட்டு தொடர்ந்து சொல்றாரு, எப்பா உன் வீட்டில இருந்து காளைகளை, உன் தொழுவங்களிலிருந்து ஆட்டுக்கடாக்களை நான் வாங்கி கொள்ளுவதில்லை. ஏன்? சகல காட்டு மிருகங்களும் பர்வதங்களில் ஆயிரம் ஆயிரமாய் திரிகிற மிருகங்களும் என்னுடையவைகள். இவர் என்ன சொல்றாரு? நீ ஒரு மிருகத்தை கொண்டு வந்து பலியிடுகிறதற்கு முன்னமே அது என்னுடையதாத்தான் இருக்கிறது. எனக்கு பசி இருக்குன்னு சொன்னா உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகள். அதனால நான் காளைகளின் மாம்சத்தை சாப்பிட்டு ஆட்டுக்கடாக்களுடைய ரத்தத்தை நான் குடிப்பேனா? அது அல்ல.
அப்போ நீ ஏதோ உன்னுடைய சடங்கை நிறைவேற்றணும்னு சொல்லி ஒரு பலியை செலுத்திட்டு இடத்த காலி பண்ணணும்னு நினைக்காத. அதை நான் உன்னிடத்துல கேட்கவில்லை. மாறாக அவர் என்ன சொல்றாரு, 14வது 15வது வசனத்துல ரொம்ப முக்கியமான வார்த்தைகளாக, நீ சடங்குகளை நிறைவேற்றுகிறதை விட நீ என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறார். அந்த விண்ணப்பம் பண்ணுகிறதற்கு முன்பதாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து. அதாவது நீ தேவனுக்கு உன்னுடைய நன்றியை வெளிப்படுத்துகிறதற்கு மாத்திரமல்ல, நீ உன் தேவனிடத்துல நான் இதை உம்முடைய சமூகத்துல செய்வேன் என்று நீ நேர்ந்திருப்பாயானால் நீ நேர்ந்திருக்கிறவைகளை நிறைவேற்ற வேண்டும். எங்கேயுமே வேதத்துல நாம நேர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் நேர்ந்து கொண்ட காரியத்தை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இதுல ஒரு சிலர், பாஸ்டர் நான் இப்படி தவறா ஒரு பொருத்தனை பண்ணிட்டேன், இதை நான் என்ன செய்யறது என்று கேட்பார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கடவுள்கிட்ட வாரதுக்கு முன்னால் இந்த வேற ஒரு இடத்துக்கு போய் இதை செய்யணும்னு நான் பொருத்தனை பண்ணினேன், அதை நிறைவேற்றலைன்னா எனக்கு பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலேயே வேத வசனத்திற்கு மாறான, அதாவது வேதம் போதிக்காத, வேத வசனத்துக்கு விரோதமான ஒரு பொருத்தனை நீங்கள் நேர்ந்திருந்தீர்களானால் அது தவறு. அதை குறித்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். ஆண்டவர் மன்னிக்கிறவர். உண்மையிலேயே அந்த பொருத்தனையே தவறு. அப்ப அந்த பொருத்தனையே தவறு என்று சொல்லுகிற பட்சத்தில் அதை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. மாறாக வேதத்தின்படி நான் தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவரே எனக்கு நீர் இதை செய்ய வேண்டும், நான் இதை உம்முடைய சமூகத்தில் என்னுடைய பொருத்தனையாக வைக்கிறேன் என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நேர்ந்து கொண்டோம் என்று சொன்னால் நாம் நேர்ந்து கொண்ட காரியத்தை நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும். வேதத்துக்கு புறம்பானதாக இல்லாத ஒரு காரியத்தை நான் நேர்ந்து கொண்டிருக்கிறேனே ஆனால் அதை செலுத்த நான் காலம் தாழ்த்தக்கூடாது. அது வேதத்தின்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு குறிப்பு. தொடர்ந்து சொல்றாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இதைத்தான் ஆண்டவர் சொல்றார். அதாவது ஏதோ ஒரு சடங்குகளால் உன்னுடைய வேலையை முடிச்சுட்டு ஒரு தூரத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அல்ல, நீ எனக்கு நன்றி சொல்லி என்னோடு கூட உன்னுடைய உறவில் நீ இருக்கிறதை நான் விரும்புகிறேன். உன்னுடைய ஆபத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடுகிறதையும் நான் உன்னை விடுதலை பண்ணுகிறதையும் அதன் விளைவாக நீ என்னை மகிமைப்படுத்துகிறதையும் நான் காண விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து கூட சீஷர்களிடத்தில் சொன்னார், நீங்கள் இதுவரைக்கும் என் நாமத்தில் எதையும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது பிதாவின் நாமம் மகிமைப்படத்தக்க விதத்தில் உங்களுக்கு அது அருளப்படும். நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் இருக்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஆபத்தில் நம் தேவன் நம்மை காப்பாற்றுகிறவர். நம் ஆபத்தில் நம்மை விடுவிக்கிற நல்ல தேவன் அவர். அவர் விடுவிக்கிறவர், அவர் காப்பாற்றுகிறவர், அவர் நமக்கு உதவி செய்கிறவர். அதன் மூலம் அவர் நம்மில் மகிமைப்படுகிறார். இப்படிப்பட்ட ஒரு உறவைத்தான் அவர் விரும்புகிறார். ஏதோ சடங்காச்சாரமான பலி செலுத்தி தொழுது கொள்ளுவதை அல்ல, உன்னுடைய ஆபத்தில் விடுதலையாக்கப்பட்டதை எண்ணி, உனக்கு ஆண்டவர் செய்திருக்கிற நன்மைகளை எண்ணி அவருக்கு நன்றி செலுத்தி, உன்னுடைய நேர்ச்சைகளை அவருக்கு நிறைவேற்றி, அவருடைய விடுதலை நிமித்தம் அவரை மகிமைப்படுத்துகிற அந்த உறவை, அந்த தொழுகையை தான் கர்த்தர் விரும்புகிறார். மூன்றாவதாக, இப்போ சடங்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? சடங்கை நிறைவேற்றுகிறவர்கள் ரெண்டு விதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மூன்றாவது பகுதியில் சொல்லுகிறார். அதாவது இந்த மக்களுடைய கீழ்ப்படியாமையை கடிந்து கொள்ளுகிறார். 16 முதல் 21 வரைக்கும் அந்த இடத்துல தேவன் துன்மார்க்கனை நோக்கி அப்படின்னு சொல்றார். அதாவது இதுவும் தம்முடைய ஜனத்தினிடத்துல தான் பேசுறாரு. தம்முடைய ஜனத்தினிடத்துல பேசுகிற கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, துன்மார்க்கனை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? நீ என் பிரமாணங்களை எடுத்துரைக்கவும் என் உடன்படிக்கையை உன் வாயினால் சொல்லவும் உனக்கு என்ன நியாயம் உண்டு? அதாவது நீ என் பிரமாணங்களை எடுத்து சொல்ற, என் உடன்படிக்கை வாயினால சொல்ற, உனக்கு நியாயமே இல்லையே. அதாவது நீ சொல்லக்கூடிய அந்த பிரமாணத்தின்படி உன் வாழ்க்கை இல்லையே. ஏன்? 17வது வசனத்தில் சொல்றார், நீ சிட்சையை பகைக்கிறாய், என் வார்த்தையை உனக்கு பின்னாக எரிந்து போடுகிறாய். இதைத்தான் ரெண்டு வாழ்க்கைன்னு சொல். நான் தேவனுடைய பிள்ளை என்கிற பெயர் இருக்கிறது, ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற மனப்பான்மை எனக்கு இல்லை. இதுதான் பிரச்சனை. ஆண்டவர் பரிசேயர்களை எந்த ஒரு காரியத்துல தான் கடிந்து கொண்டார். மாயக்காரரே என்று சொன்னார். மற்ற விசுவாசி, மற்ற மக்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து சொல்லும்போது சொன்னாரு, இந்த வேத பாரகரும் பரிசேயரும் சொல்லுகிறதை செய்யுங்கள், அவர்கள் செய்வதை செய்யாதுங்க. அவங்க சொல்ற ஆலோசனையின்படி அவங்க செய்ய மாட்டாங்க. உங்க மேல பெரிய பாரத்தை சுமத்துவார்கள், ஆனால் தங்களுடைய சுண்டுவரல் கொண்டு கூட அதுல ஒரு துளி அளவையும் தாங்கள் எடுத்து வைக்க மாட்டாங்க. இது ஒரு இரட்டை வாழ்க்கை. ஆண்டவர் இப்படிப்பட்ட மக்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே என்று அவர் கேட்டார். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீ உன்னோட நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறது உண்மைதான், என்னுடைய பரிசுத்தவான் என்கிற நிலையில் தான் உன் அந்த ஸ்தானத்துல தான் உன்னை வச்சேன். ஆனா நீ என்னுடைய வழிகளை, என்னுடைய போதனையை உனக்கு உகந்ததா ஏற்றுக்கொள்ளாமல் முதுகு பின்னால வீசி எறிகிறாய். அது வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, நீ என்னுடைய கட்டளைகளை வீசி எறியவில்லை, நீ என்னை பகைக்கிறாய். திருடனை பார்க்கும்போது அவன் கூட போயிடுற, பொல்லாத வாய் பேசுற, பொய் பொய்யா பேசுற, உன் சகோதரனுக்கு விரோதமா அவதூறு பண்ணுகிறாய். இது எல்லாமே 10 கட்டளையின் ரெண்டாவது பகுதியில், 10 கற்பனைகள் 2 கற்பலகைகளில் கொடுக்கப்பட்டது. ரெண்டாவது கற்பலகையில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா பிரச்சனையும் இங்கே சொல்லியிருக்கிறது. இந்த கற்பனை அனைத்தையும் நீ மீறுகிறாய். அனைத்தையும் மீறிட்டு என்ன நினைக்கிற? ஆண்டவர் என் கூட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு, ஆண்டுடைய பிரமாணங்களை நான் வச்சிருக்கிறேன். என்ன இது மாய்மாலம், என்ன ஒரு துன்மார்க்கமான வாழ்க்கை, என்ன ஒரு இரட்டை நிலையான வாழ்க்கை. ஆண்டவர் அதை கடிந்து கொள்ளார். அவர் சொல்றாரு, நீ இதை செய்யும் போது நான் மௌனமா இருந்தேன், உன்னை போல நானும் இருப்பேன் நீ நினச்சிக்கிட்ட. அப்படி இருக்க மாட்டேன். நான் உன்னை கடிந்து கொண்டு உன்னுடைய தவறுகள் ஒவ்வொன்றையும் உனக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். பிரியமானவர்களே, அநேகர் இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் இருக்கிறது, ஆண்டுடைய பிள்ளைகள் என்கிற பெயர் இருக்கிறது, ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார்கள். பவுல் சொல்றாரு, சிலர் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறார்கள். இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்?
வேஷம் மாத்திரம் நம்மிடத்தில் இருக்கிறதா? இல்லை உண்மையிலே தேவ பக்தியும் அதன் பலனும் நம்மில் அனுபவங்களாக இருக்கின்றனவா? இந்த ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். அப்போ இந்த கீழ்ப்படியாமையை கர்த்தர் என்ன செய்கிறார்? கடிந்து கொள்ளுகிறார். கடைசியா நான்காவது பகுதி, இவர்களை எச்சரிக்கவும் இவர்களுக்கு புத்திமதி சொல்லவும் கடைசி 2 வசனங்களை அவர் பயன்படுத்துகிறார். அவர் என்ன சொல்றார்? தேவனை மறக்கிறவர்களே இவைகளை சிந்தித்து கொள்ளுங்கள். அப்ப இது யாருக்கு? துவக்கத்துல பூமி எங்கும் ஆரம்பிச்சார். ஆனா தாம் தெரிந்து கொள்ளப்பட்ட தம்முடைய உடன்படிக்கையின் ஜனங்களுக்கு தான் இந்த எச்சரிப்பின் வார்த்தை. அப்ப தேவனிடத்தில் வந்தவர்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. இன்னைக்கு நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? தேவனை மறக்கிறவர்கள் சிந்தித்து கொள்ள வேண்டும். ஏன்னா நீடிய காலத்திற்கு இரக்கம் கடந்து போய்க்கொண்டே இருக்காது. அப்படி நாம் மனம் திரும்ப மறுக்கிற பட்சத்தில் தேவனுடைய சிக்ஷைக்கு ஆளாக வேண்டும். அதிலிருந்து நம்மை விடுவிக்கிறதற்கு யாரும் இருக்க முடியாது. இது முதல் பகுதி. அப்ப அவங்களுக்கு சொல்லப்படுகிற புத்திமதி என்ன? ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இது தன் வாயினால் ஸ்தோத்திரம் செய்கிறது. அதன் பின்பகுதி தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவன். இது வேற மாதிரி சொல்லுவோன்னு சொன்னா, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறதன் மூலமாக அவன் வாழ்வில் ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறான். ஸ்தோத்திர பலி என்பது வார்த்தைகளினால் மாத்திரம் வெளிப்படுவதாக இருக்கக்கூடாது, வாழ்க்கையின் மூலமாக வெளிப்பட வேண்டும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எதை செய்தாலும், புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் அதை தேவனுடைய நாமத்திற்கென்றே செய்து தேவனுக்கு மகிமை கொண்டு வர வேண்டும். அப்போ அப்படி தன்னுடைய நாவினால் கர்த்தரை துதித்து தன்னுடைய வாழ்வை செம்மைப்படுத்துகிறவனுக்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன், ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் நம்முடைய தகுதி பார்த்து நம்மை ரட்சிக்கவில்லை. ஆனா நான் ரட்சிக்கப்பட்ட பின்பு என்னில் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் இருக்க வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார். அந்த கனிகள் உடையவர்கள்தான் உண்மையிலேயே மனம் திரும்பி இருக்கிறவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கான அத்தாட்சி. அப்போ இந்த வசனம் எதை சொல்லுகிறது? இந்த சங்கீதம் எதை சொல்லுகிறது? தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்வது வெறும் சடங்குகளில் நின்று விடுவது அல்ல, உளப்பூர்வமாய் ஆத்மார்த்தமான நிலையில் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி தன்னுடைய வாயின் வார்த்தைகளினால் மாத்திரமல்ல, தன்னுடைய வாழ்வை செவ்வைப்படுத்துகிறதுனால் ஸ்தோத்திரம் செய்து கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவனில்தான் தேவன் மகிமைப்படுகிறார். அந்த ஆராதனையை தான் தேவன் விரும்புகிறார். சமாரியா பெண்ணிடத்தில் ஆண்டவர் சொன்னார் பாருங்க, ஸ்திரியே கேள், நான் சொல்றதை நம்பு, தேவனை இந்த மலைகளில் மாத்திரம் அல்ல, உலகெங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வரும். அது எப்படி? அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அந்த ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற அனுபவத்திற்குள் வழி நடத்துகிற முதல் படிதான் நம்முடைய ரட்சிப்பு என்பது, மறுபிறப்பின் அனுபவம் என்பது. ஒருவர் இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து அவருடைய பிள்ளையாக மாறாமல் அவரால் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள முடியாது. நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னா அனுதினமும் உங்களுடைய வாழ்வு அந்த ரட்சிப்பின் கனிகளை வெளிப்படுத்துவதால் தான் நீங்கள் உண்மையாய் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறீர்கள் என்பது ஊர்ஜிதமாகும். நீங்க உண்மையாய் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறீர்களா? இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்வை ஆசீர்வதிக்கட்டும். God bless you.